நீங்கள் என்ன தான் பண்ணுறீங்க, ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபஸ்ட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் வந்து தகவல் சொன்னாரா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்படிங்கும்போது நான் வந்து அனைத்து பேர்த்துக்குமே வந்து குரூப்லேயும் போட்டு வரேன். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் கால் பண்ணி சொல்லிடுறேன். அப்படிங்கும்போது அந்த இடத்துல வரல அப்படிங்கும்போது தவறு எங்கே வருதுன்னு என் மேலே வருது. வடக்கு மாவட்ட செயலாளர் ஃபஸ்ட்டு சொன்னாரா இல்லையா அப்படிங்கிற டவுட்டுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்துடுது. அப்படிங்கும்போது அந்த தவறுகளை வந்து நம்ம திருத்திக்கிறது எப்படி அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம யோசனை பண்ணணும். அப்படிங்கும்போது ஒரு சின்ன ஒரு மீட்டிங்கே நம்ம வச்சாலும் வந்து அந்த இடத்துல வந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். ஒரே குடும்பத்தில் ரெண்டு பேர் பொறுப்பு போட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது நம்ம ஒரு ஆள் போனால் போதும், அவங்க எதுக்கு அழைச்சணும் அப்படிங்கிற சூழ்நிலை வருது. அந்த சொந்த பந்தம் குடும்பங்கிறதுல வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும். ஒரு கட்சி விஷயமா நம்ம வந்துட்டோம் அப்படின்னா வந்து தனித்தனி நபர் தான். இப்போ ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கட்டும், மாவட்ட பொருளாளர் இருக்கட்டும், பொறுப்பாளர் இருக்கட்டும் அப்படிங்கும்போது வந்து வெளியில் வந்து கட்சி ஆயிடுச்சு. அப்படிங்கும்போது அவங்களும் கலந்தா தான் முடியும். என்ன கேட்டீங்கன்னா இப்போ வந்து வடக்கு பொறுப்பாளர் ஆறு பேர் இருக்காங்க, துணை பொறுப்பாளர் ஆறு பேர் இருக்காங்க, இருக்கிறதே பன்னெண்டு பேர் தான் இருக்கும். அந்த பன்னெண்டு பேரும் அந்த இடத்துல நின்று காமிக்கணும். பன்னெண்டு பேர் இருக்கும்போது நம்ம நாலு பேர் இருந்தோம்னு வச்சுக்கோங்க, வடக்கு மாவட்டம் எங்கே இருக்குன்னு தெரியாமல் போயிடும். இது வந்து உண்மை. அப்படிங்கும்போது ஒவ்வொரு விஷயத்துல வந்து நம்ம எல்லாமே கலந்துக்கிட்டால் மட்டும்தான் நம்மளோட கட்சி எங்கே கொண்டு போகணும் அடுத்தபடி அப்படிங்கிற சூழ்நிலைக்கு நம்ம வரும். இன்னொரு விஷயம் சொல்ல போனால் நம்ம வந்து பொறுப்பு வாங்கிட்டோம் அப்படின்னு வீட்டில் கவரை வச்சு போட்டு பீரோக்களை பத்திரமா வைக்கிறது நமக்கு வேலை இல்லை. அது பொறுப்பு எதுக்கு கொடுத்தாங்க, அதுக்கு என்ன வேலை பண்ணணும், அதுதான். இப்போ வந்து யார் கேட்டாலும் எந்த எத்தனையோ கட்சிக்கு போனாலும் வந்து எவனும் யாரும் பொறுப்பு கொடுக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு உறுப்பினராக இருப்பான் அப்படின்னு வளர்த்தி.